போச்சா? லாஸ்டா அறுபது கல்யாணம் எண்பது வயசு ஆயாதான் உனக்கு கல்யாணம் பண்ணி தர போறாங்க. இது இது
இல்லப்பா, அது கூப்பிட்டாங்கன்றாங்களா? புரியுதுப்பா, புரியுது. நீ நேற்றே வரேன், கம்முன்னு ஆயிட்டேன். நான் ஃபோன் பண்ணியா நீ டயர்ட் ஆயிடுச்சு, நான் பொருள் மேலே ஆசை வந்தால் தானே உனக்கு பொருள் வேணாம் தான் கம்முன்னு இரு.
என்னடி பண்ற என் தங்கம் வா. எதுக்கு வந்த இடத்துல நம்மால ஒண்ணு எடுத்துன்னுக்கிறேன்.
ஒரு செகண்ட் இருப்பா ப்ரோ, ஃப்ரெண்டு கிட்டண்ணா நான்
இல்ல அங்க இருந்து வந்துனுக்கிறேன். யாரு வரா பக்கத்துல யாரு போறா? இல்ல உங்க வா வா லவ்வர்கிட்ட பேசினாலும் பரவாயில்லடா. சீரியஸா லவ்வர்கிட்ட ஒரு பொண்ணுகிட்ட நீங்க பேசுனீங்கனாலும் என்ன பண்ணுவீங்க? யார் வராங்கன்னு கவனிக்காமலாம். ஆனா ஒரு ஆம்பளை கிட்டயே வந்து பக்கத்துல யார் வராங்கன்னே தெரியாம பேசின்னு போயிருங்க.
புது நம்பரா இது யாருன்னு தெரியல, பார்த்தேன்.
ஆனா உங்களெல்லாம் வந்து எப்படி போகுதுன்னு தெரியல.
Channel success.
ஏய் ஒண்ணுமே இல்லடா, வாடா கிளம்பலாம். டேய்
இது அவர் கோச்சிங் போறாரு. எங்கடா போறா?
ஒண்ணுமே இல்லடா.
ஒண்ணுமே இல்ல. என்ன இல்ல?
ஏய் கண்ணுக்கு குறிச்சி எதுவுமே இல்லடா.
என்ன வேணும்?
கண்களை குளிச்சு
இங்க வா இங்க வா இங்க வா. இவனோட தலை பாரு, அங்கங்க நரைச்சி முடி வந்துச்சு. இப்பயே பாதி வயசு முடிஞ்சிச்சு. எக்ஸ்பிரி டேட் ஆக போறான். இப்பயே முப்பது வயசு கிட்ட போயிட்டான். சரியா?
சார் அப்படின்னா யூத்தா?
ஆஹ் முப்பது வயசு கிட்ட போயிட்டான்.
இல்ல இல்ல சார் மட்டும் அப்படி
நேர இப்ப என்ன கண்ணுக்கு குளிர்ச்சி இல்லையா? கண்ணுக்கு குளிர்ச்சி ஆகுதுன்னா அதுன்னு ஐஸா வேற ஏதாவதா? எனக்கு புரியல. எப்ப பார்த்தாலும் காஜி காஜினே சுத்துறானடா அவன். பொண்ணு ஏய் பொண்ணு கடிக்கும்டா, சத்தியமா பொண்ணு கடிக்கும், கல்யாணம் நடக்கும்.
பொம்பளை சோக்கு.
நான் காஜின்னு சுத்தவே இல்லையே.
அப்ப கண்ணு குளிர்ச்சி என்ன கேக்குற?
கண்ணு குளிச்சு மரம் எதுனா விளையாட்டு
இப்ப இந்த மரம்லாம் என்னது?
அதுவா
இந்த மரம் இருக்கு, இந்த பில்லு இருக்கு, சுத்தி பார்க்க அவ்வளவு இடம் இருக்கு.
எல்லாம் காஞ்சி போயிடுச்சு, வயசாயிடுச்சு.
டேய் நாயே, நீயே காஞ்சி போய்கிறா, நீயே காஞ்சி போய்கிற, அது காஞ்சி போகல, நீ காஞ்சி போய்கிற.
ஒண்ணுமே இல்லையடா.
நம்ம ஒரு இடத்துல போய் உக்காரலாம், கால் வலிக்குது, உக்காந்து நம்ம வந்து கதை பேசுவோம் வா.
போலாம்.
எந்த இடம்டா?
ஏய்
டேய்
அவன் வருவான் வா. லவ், அவன் வந்து லவ் வருவான். ஏய் அந்த வண்டி எல்லாம் பாத்துட்டியா? அது மாதிரி அடிப்பட்ட வண்டிலாம் முன்னால அதெல்லாம் வந்து சின்ன வயசுல எப்படி இருப்போம்னா, ஏன்னா ஒரு வண்டி இருக்கும் தெருவில் வந்து, ஏன்னா ஒரு வண்டி ஆட்டோ எல்லாம் இருக்கும்.
ஆமா,
என்ன பண்ணுவேன், ஸ்கூல் விட்டோன்னே எங்க தெருவில் வந்து சின்ன தெரு, அது சின்ன தெருவில் வந்து இவ்வளோ அந்த ஒரு சின்ன தெருவில் வந்து ஒரு ரெண்டு ஆட்டோ போவோம், ஒரு வண்டி. அது என்ன பண்ணுவோம், அது மாதிரி போகும்போது அது மாதிரி வண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதை போயிட்டு கீர் போட்டுன்னு இருப்பேன் வண்டியில், ஆட்டோவில் போயிட்டு கீர் போட்டுன்னு ரேஸ் பின்னாடி உட்கார வச்சுன்னு ஏய் உட்காருங்க உட்காருங்கன்னு கூட்டுவேன். பின்னாடி வந்து ரெண்டு பேரும் உட்காந்துப்பாங்க. உட்காந்துன்னு நான் ஓட்டின்னு இருப்பேன். இவனு உட்காந்து இறங்கிட்டு வந்தா பேப்பர்ல பேப்பர் கீச்சு கொடுப்பானுங்க, இந்தாடா வச்சுக்கடா அப்படின்னு. அதான் காசு. அப்போ நாங்க சின்ன வயசுல விளையாடும் போதுலாம் என்னது? ஆஹ் அத சொன்ன கண்ணுக்கு குளிர்ச்சியா வேணும்ட்டு. அவன் வந்து எதுக்காக வந்துக்கிறான் அவனுக்கு தெரியாது, ஆனா கண்ணு குளிர்ச்சியா போயினுக்கிறான். ம்
அவங்க பார்க்கலாம்.
இல்ல இப்பதானே சொன்னேன். இல்ல
திருப்புங்க.
அங்க வா, உன் வயசுக்கு ஏத்தது அங்க இருக்கா?
இருபத்தி ரெண்டு வயசு.
முப்பது வயசு ஆயிடுச்சு, முன்ன வரைக்கும் ஒரு ஆயா உட்காந்தா கூட இப்படிதான் போய் பாத்துருப்பான்.
யாரு ஆயா?
டேய் ரொம்ப நானே பாத்துருக்கேங்க.
ஏய்
ஒரு ஆயா அன்னைக்கு வந்து ஒரு ஆயா வந்து உக்காந்துட்டு சாப்பாடு கேட்டுங்குது. ஆயா கூட போயிட்டு பிரிச்சு தரேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து சாப்பாடு பிரிச்சு தந்தான். பிரிச்சு ஊத்துட்டு என்ன பண்ணிடணும், பிரிச்சு ஊத்து உக்காந்தியா கூட அவங்க சாப்பாடு அது வேற. ஆயா நான் வேணா உனக்கு ஊட்டுட்டுமா அப்படின்னு. அந்த ஆயால டேய் செருப்பால் அடிப்பேன் ஏஞ்சி போடா அப்படின்னு.
டேய், நான் எப்படா அந்த மாதிரி சொல்லியிருக்கேன்?
அந்த மாதிரி சம்பவம்லாம் எங்க குரூப்ல நிறைய நடக்கும். அந்த எப்படி சொல்லுவாங்க, அந்த கதை வந்து கல்யாணம் ஆகல, இன்னொரு கல்யாணம் கல்யாணம் ஆன ஒரு குரூப் ஒண்ணு இருக்கு. சும்மா பொண்டாட்டிங்களை கூட்டு வந்து முன்னாடி காமிக்குது, எங்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ.
டேய் கல்யாணம் ஆயிட்டு என்ன பண்ணுவானு, அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு அவன் பசங்களோட அவன் அவன் ஒய்ஃபோட வருவாங்க. வரும்போது என்ன பண்ணுவானுமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுதான் என் மனைவி. அவன் வந்து பாரு மனைவி காட்டுறது கொடுப்பாரு, இதுதான் என் மனைவி அப்படின்னுவான்.
மனைவியா? பொண்டாட்டியா அவரு?
டேய் எங்களுக்கு காணோம்டா தெரியும்டா எப்படிடா.
சொல்லவே இல்லை.
ஓ, சொல்ல.